ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல சூனியக்காரிக்கிட்ட இருந்து தப்பிச்ச ஒரு பையனோட கதையை தான் பார்க்க போறோம். ஒரு மலை அடிவாரத்துல இருந்த ஒரு ஊர்ல ஒரு சுறுசுறுப்பான பையன் இருந்தான். அவனோட பேரு ராமு. ராமு டெய்லி மலைக்கு போய் பழங்களை பறிச்சுட்டு வந்து அந்த ஊர்ல இருந்த சந்தையில வித்து அதுல வர லாபத்துல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தான். ஒரு நாள் வழக்கம் போல பழங்களை பறிக்க காட்டுக்குள்ள போனான். பழங்களை பறிச்சுட்டு இருக்கும்போது அவன் பக்கத்துல ஒரு சூனியக்காரி வந்து, டேய் தம்பி, எல்லா பழங்களையும் என்கிட்ட கொடுத்துட்டு போயிடு, இல்லைன்னா என் மின்னல் சக்தியை பயன்படுத்தி உன்னை அழிச்சிருவேன்னு சொன்னான். ராமு அவளை பார்த்து ரொம்ப பயந்து போய் அங்கிருந்து வேகமா ஓட ஆரம்பிச்சான். அந்த சூனியக்காரியும் அவன் பின்னாலே துரத்திக்கிட்டு போனான். ரொம்ப தூரம் ஓடிக்கிட்டே இருந்த அப்புறமா ராமு வழியில ரெண்டு மாவுருண்டைகளை பார்த்தான். உடனே ஷாக்கான ராமு, என்னது இது, பார்க்க ரொட்டி மாவு மாதிரி இருக்கு, ஆனா முகம் கை காலெல்லாம் இருக்கேன்னு அதிர்ச்சியாகி நீங்க யாருன்னு கேட்டான். அதுக்கு அந்த மாவுருண்டைங்க, நாங்க தான் மாவுருண்டை சகோதரர்கள் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட ராமு, என்ன இன்னைக்கு காட்டுக்குள்ள எல்லாம் வினோதமா இருக்கே, அங்க பார்த்தா சூனியக்காரி, இங்க இந்த ரெண்டு மாவுருண்டைங்கன்னு சொன்னான். இதை கேட்ட மாவுருண்டைங்க, என்ன சூனியக்காரியா, அவ ரொம்ப மோசமானவளாச்சே, அவளை நீ எங்க பார்த்தேன்னு கேட்டாங்க. அதுக்கு ராமு, ஆமா அந்த சூனியக்காரி ரொம்ப மோசம், அவ என்னோட பழங்கள் எல்லாம் அவளுக்கு கொடுக்கலன்னா என்னை கொன்னுடுவேன்னு சொன்னான். உடனே நான் பயந்து அங்கிருந்து ஓடி வந்துட்டேன்னு சொன்னான். இதை கேட்ட மாவுருண்டைங்க, ஓஹோ அவ உன்னை கொன்னுருவேன்னு சொன்னாளா, நீ ஒன்னும் பயப்படாத, அந்த சூனியக்காரிய நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு சூனியக்காரி கிட்ட போய், நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, சின்ன பையனோட பழங்களை கேட்டு அவனை பயமுறுத்தி இருக்க, இதெல்லாம் நீ இப்பவே நிறுத்தி ஆகணும்னு சொல்லுச்சு. ஆனா சூனியக்காரி, முடியவே முடியாது, நான் அப்படித்தான் பண்ணுவேன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். உடனே அந்த மாவுருண்டைங்க அவங்க உடம்புல இருந்த மாவை எடுத்து அவளோட வாயில வீச ஆரம்பிச்சாங்க. அந்த மாவு ரொம்ப ருசியா இருந்ததால அந்த சூனியக்காரியும் அதை சாப்பிட்டுட்டே இருந்தா. கொஞ்ச நேரத்துல அதிகமான மாவை சாப்பிட்டதால அவ ரொம்ப குண்டாகி அவளோட வெயிட் தாங்க முடியாம அவ உட்கார்ந்திருந்த மேகம் உடஞ்சு கீழே விழுந்துடுச்சு. அந்த சூனியக்காரியோட மொத்த சக்தியும் அந்த மேகத்துலதான் இருந்துச்சு. மேகம் உடைஞ்சதால அவளோட சக்தி அழிஞ்சிடுச்சு. இதனால மோசமான அந்த சூனியக்காரி அழுதுகிட்டே சோகமா அங்கிருந்து ஓடி போயிட்டா. அவளை தோற்கடிச்ச சந்தோஷத்துல மாவுருண்டைங்க சந்தோஷமா துள்ளி குதிச்சாங்க. அப்பல இருந்து சூனியக்காரியோட தொல்லை இல்லாம ராமு சந்தோஷமா இருந்தான். இதுதான் சூனியக்காரி கிட்ட இருந்து தப்பிச்ச ராமுவோட கதை. இந்த கதை எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.